இதை மனதில் வைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு தங்களுடைய சித்தாந்தங்கள் என்னவாக இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் ஆணையத்திற்கு தகுந்த ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் எனவும் கொள்கிறோம் இன்று எங்களுடைய சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கான பயிற்சி முகாம் சென்னையில் நடைபெற்று முடிந்திருக்கிறது இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் வாயிலாக எங்களுடைய ஒவ்வொரு பூத் முகவர்களுக்கும் தகுந்த பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு இந்த பணியிலே வருகின்ற ஒரு மாத காலமும் தங்களை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் நேற்று நீங்கள் எல்லாரும் பார்த்திருக்கலாம் கோயம்புத்தூரிலே ஒரு கல்லூரி மாணவி ஒரு கொடுமையான விதத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் அந்த சம்பவத்தை படிக்கின்ற யாரும் கேள்விப்படுகின்ற ஒவ்வொருவருக்கும் மனதை உழுக்குகின்ற ஒரு செய்தியாக அது இருக்கிறது அதுவும் குறிப்பாக எங்களோட ஊர்ல கோயமுத்தூர்ல பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நகரம் என்று இந்தியாவிலேயே முதலிடம் பெற்ற எங்கள் கோவையிலே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்று இருப்பது பெண்களுக்கு மட்டுமல்ல சமூகத்தினுடைய பல நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது இன்று காலை அதில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களை காலில் சுட்டுப்பிடித்தோம் என காவல்துறை தெரிவித்திருக்கிறது காலில் சுத்துப்பிடித்து அந்த குற்றவாளிகளை தகுந்த முறையிலே நீதிமன்றத்தில் அவர்களை நிற்க வைப்பது மட்டுமல்ல உரிய தண்டனையை விரைவாக அவர்களுக்கு வாங்கிக் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் ஒரு நேரத்தில் அரஸ்ட் பண்றாங்க அதுக்கப்புறம் கேஸ் நடக்குது அதுக்கப்புறம் அது என்ன ஆகுதுன்னு தெரியறதில்ல தொடர்ச்சியாக கடந்த நான்கரை வருட காலமாக தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நூற்றி முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது பெண்களுக்கு எதிரான பாலியல் பலாத்காரங்கள் நூற்றி பதினோரு சதவீதம் அதிகரித்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை என்பது இன்று பெண்கள் எல்லாம் கையில பெப்பர் ஸ்பிரே வச்சுக்கணும் இல்லனா யாராவது இருந்தாதான் போக முடியும் இல்லைன்னு சொன்னா வீட்டுக்கு ஆறு மணிக்குள்ள வரணுமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை உருவாக்குகிறது நிறைய இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனுதாபிகள் அவங்களோட கட்சிக்காரங்க கேட்கிறாங்க பதினோரு மணிக்கு எதுக்கு அந்த பொண்ணு ஆண் நண்பரோட பேசணும்னு பதினோரு மணிக்கு பேசினாலோ அப்ப அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு பொறுப்பு இல்லையா எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு பெண் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்கின்ற உணர்வை ஏற்படுத்துவது அரசாங்கத்தினுடைய கடமை அதனால அவங்க ட்ரெஸ் சரியில்லை அவங்க நடத்த சரியில்லை இதுவல்ல பதில் ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பது யார் என்று பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகாரத்தில் இருப்பவங்க தான் அவங்களுக்கு பின்னணியில் இருக்காங்க காவல்துறையில் இருக்கிற ஒரு பெண் அதிகாரி மேலேயே கை வைக்க முடியுங்கிற ஒரு தைரியம் திமுக காரங்களாலதான் வந்திருக்கு எங்க ஆட்சியில் இருக்கோ எங்க கிட்ட அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக காவல்துறையில் இருக்கின்ற பெண்களுக்கு கூட இடையூறு செய்கின்ற அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற ஒரு அரசு இது வேடிக்கை பார்க்கின்ற அரசாக இருக்கிறது அதனால தான் இன்னைக்கு சாதாரண பெண்கள் மீதான குற்றம் இவ்வளவு அதிகரித்திருக்கிறது நாளை மறுநாள் ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி தலைமையிலே மாநில தலைவர் திருமதி லலிதா சாரி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள் இதற்கான ஆர்ப்பாட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் திமுக அரசில் அதிகரித்திருப்பதை கண்டித்து மாநிலம் முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் முதல்வர் இந்த மாதிரி எத்தனை வாக்குறுதி குடுத்துட்டாருங்க ஒவ்வொரு முறை நடக்கின்ற பொழுதும் நான் அப்பாவா பார்க்கறேன் நான் வந்து அதை வாங்க வருத்தப்படுறேன் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் இந்த மாதிரி எத்தனை பார்த்தாச்சு அண்ணா பல்கலை கழக மாணவி விவகாரம் அதுல உண்மையான குற்றவாளி தான் இருக்காரான்னு எனக்கு எங்களுக்கு இது சந்தேகமா இருக்கு ஏனென்றால் பின்னணியில வேற யாரும் இருக்காங்கிற சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கு அதனால் மாநிலத்தினுடைய முதல்வர் வெறும் வாக்குறுதிகளை கொடுக்காமல் ஒரு வீடியோ போட்டு மக்கள் கிட்ட மட்டும் பேசாம எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் என்பது எங்கள் ஏர்போர்ட் பின்புற பகுதி எந்த ஒரு பாதுகாப்போ இல்ல இடத்துல போலீஸ் நடமாட்டமோ இல்லன்னு சொல்லி பொதுமக்கள் குற்றச்சாட்டுக்காங்க பொது பொதுமக்கள் அந்த இடத்துல இடத்துக்கே போயிருந்தாங்க அந்த இடம் முழுமையா வந்து ஏதோ காடு தள்ளி இருக்கிற இடம் இல்ல ஒரு வீ குடியிருப்பு பகுதியோட இன்னொரு பகுதி அந்த இடத்துல கிரிக்கெட் விளையாடுற பசங்க இருக்காங்க அது மட்டும் இல்ல அந்த பகுதியில போக்குவரத்து போக்குவரத்து அனுமதிக்கப்பட்ட இடத்துல அது தூரத்துல இருக்கு அங்க நாங்க பாதுகாப்பு கொடுக்க முடியாது அந்த இடத்துல மதுபான கடை இருந்து மூடப்பட்டிருக்கிறது சமூக விரோதிகள் அந்த இடத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அந்த இடத்துல கஞ்சா விற்பனை இருக்குன்னு மக்கள் புகார் சொல்லி இருக்காங்க அப்படி இருந்தும் கூட அந்த இடத்தை பத்தி கவலைப்படாம காவல்துறை இருக்கனா என்ன அர்த்தம் அக்கறை இல்லன்னு அர்த்தம் நன்றிங்க